கார்டிலா என்னும் நூல் டேஷ் வரிவடிவில் அச்சிடப்பட்டுள்ளது. ரோமன். செந்தமிழ்ச் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராகப் பணியாற்றியவர் பாவாணர். தமிழ்ச் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் பாவாணர். தேவநேயப் பாவாணர் டேஷ் கழகத்தை நிறுவித் தலைவராக இருந்தார். உலகத் தமிழ்க் கழகத்தை. போர்ச்சுகீசிய நாட்டில் டேஷ் என்னும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. கார்டிலா. பன்மொழிப் புலவர் என்றழைக்கப்பட்டவர் கா. அப்பாத்துரையார். கடல் கடந்து முதலில் அச்சேறிய தமிழ் குறித்து வெளியான மலரின் பெயர்? ஆறாம் உலகத் தமிழ் மாநாட்டு மலர். தேவநேயப் பாவாணர் டேஷ் என்னும் நூலினை எழுதியுள்ளார். சொல்லாய்வுக் கட்டுரைகள். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் டேஷ் துரை இராசமாணிக்கம். தமிழுக்குக் கருவூலமாய் அமைந்த பாவலரேறு அவர்களின் நூல் திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களின் வாயிலாக தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பியவர் பெருஞ்சித்திரனார். யாருடைய நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசன் டேஷ் என்ற பாடலை எழுதி திரைப்படப் பாடலாசிரியர் ஆனார். கலங்காதிரு மனமே. கண்ணதாசன் டேஷ் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார். சேரமான் காதலி. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் புயலிலே ஒரு தோணி. உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்று கூறியவர் தொல்காப்பியர். மூச்சுப் பயிற்சியே உடலைப் பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் திருமூலர். வண்டொடு புக்க மணவாய்த் தென்றல் இப்பாடலடிகள் இடம் பெறும் நூல் சிலப்பதிகாரம். வாய்வுதாரண என்னும் அதிகாரத்தை எழுதியவர் பிற்கால ஔவையார்.